கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலை சரியாக ஏழு மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் மறுபடியும் காற்று இந்த ஓடுகளை நகர்த்தி வச்சுட்டு, சரிங்களா? நேற்று நான் வீட்டில் இல்லை, அந்த டைமில் காற்று அடிச்சிருக்கு. மறுபடியும் நான் எடுத்து வச்சுருந்த ஓடுகளை நகட்டி வச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, இதில் வெல்டிங் பண்ணி வேலை பார்க்குறதுக்கு ரெண்டு மூணு பேரை பார்த்தேன். வரேன் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய யாருமே வர மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அவங்கள கால் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, சரிங்களா? அதனால் நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன். என்ன தீர்மானம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நான் வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸெலாம் அயன் பண்ணாமல் தான் போட்டுட்ருக்கேன் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கும் மேலே. ஏன்னா எனக்கு இந்த கூடாரத்தில் கரண்ட் இல்லை. எப்போ கரண்ட் வருதோ, கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் என்னுடைய ட்ரெஸ்ஸுகளை அயன் பண்ணி போடுவேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு தீர்மானத்தில் இருக்கிறேன். அதே மாதிரி இப்போ ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன். எப்போ அந்த கூடாரத்துக்கு கரண்ட்டு வருதோ, இல்லாவிட்டால் நான் ஒரு ஜெனரேட்டர் வாங்க முடியுதோ, அதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி வேலைகளை நான் பண்ணுவேன். இந்த வெல்டிங் பண்ணுற வேலை அப்போ தான் பண்ணுவேன். இந்த கூடாரத்துக்கு கரண்ட்டு கிடைக்காம, இல்லைன்னா நான் ஜெனரேட்டர் சொந்தமாக வாங்காமல் இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கேன், சரிங்களா? அன்பானவர்களே, இப்போவும் இந்த ஓடுகளை நான் தூக்கி வைக்க போகிறதில்ல. ஏன்னா இப்போ நான் முக்கியமான வேலையில் இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, முக்கியமான வேலையில் இருக்கேன். அதாவது பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசினார், இடைப்பட்டார். அதாவது இந்த கூடாரத்தை ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீ இவ்வளோ முயற்சி எடுக்கிறிய, டாக்குமெண்ட் சம்மந்தமாக நீ ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கியா? முதல்ல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணு, அதுக்கப்புறம் இந்த கூடாரத்தை நீ சரி பண்ணதுக்குள்ளே இதை பாரு அப்படின்னு சொல்லி ஆவியானவர் என்னோடு பேசினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆடிட்டரை நான் போய் பார்த்து அலைஞ்சி அலைஞ்சி பார்த்துக்கிட்டே இருக்கேன். போனால் அவரை பார்க்க முடிய மாட்டேங்குது. ஃபோன் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாரு, சரிங்களா? எப்போவாவது நம்ம பார்த்து பேச முடிஞ்சால் பண்ணுறேன் பாஸ்டர், பண்ணுறேன் பாஸ்டர், கண்டிப்பாக பாஸ்டர் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறார். எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சு, ரொம்ப வெறுத்து போச்சு. அதனால் ஆவியானவர் நேற்று என்னோடு பேசினார். நேற்று அந்த ஆடிட்டரை பார்க்க போனேன். ஆஃபீஸில் அவர் இல்லை, சரிங்களா? ஆஃபீஸில் இருக்க அந்த ஒர்க்கர்ஸும் சரியான ஒரு பதிலை நமக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆவியானவர் என்னோடு பேசினார், விட்டுரு, இந்த ஆடிட்டரை விட்டுரு, வேறு ஆடிட்டரை போய் பாரு என்று நேற்று என்னோடு பேசினார். ஆகவே நான் நேற்று திருநெல்வேலியில் போய் வேற ஒரு ஆடிட்டரை பார்த்தேன். போய் பார்த்து டாக்குமெண்ட்டு கரெக்ட் பண்ணுறதுக்காக அந்த பழைய ட்ரஸ்ட் இருக்குல்ல, ரிலீஜியஸ் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட் பேரில் தானே இந்த இடம் இருக்குது, பதினேழு சென்ட் இடம். ஆகவே அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு ஆடிட்டிங் ரிப்போர்ட், இந்த இடம் இந்த இடத்துக்குள்ள மதிப்பு சம்மந்தமான ஒரு ஆடிட்டிங் ரிப்போர்ட். நானும் இந்த பழைய ஆடிட்டர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், மாதக்கணக்காக கேட்டுக்கிட்டே இருக்கேன், எதுவுமே பண்ணலை. ஆகவே நேற்று போனேன், இந்த புதுசாக ஒரு ஆடிட்டர் பார்த்து ஆடிட்டர் ஆஃபீஸுக்கு போய் பார்த்து மேட்ரை சொன்னேன், விவரங்களை சொன்னேன். அன்பா அவங்க அதை பார்த்துட்டு உடனே ஒரு ஆடிட்டிங் ரிப்போர்ட் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சரிங்களா? ஒரு ஆடிட்டிங் ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் மற்ற இன்னும் இந்த கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்டுக்கு ஆடிட் பண்ண வேண்டியிருக்கு, ஆடிட்டிங் ரிப்போர்ட் இ ஃபில்லிங் பண்ண வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சிக்குள்ள பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். என்னெல்லாமோ கேட்டாரோ அதெல்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் எதுவுமே அவர் பண்ணலை, சரியான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறார். ஆகவே அதையும் பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்றைக்கி எங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கும், இன்றைக்கி சனிக்கிழமை தான் ஆஃபீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகவே இப்போது நான் அந்த ஆஃபீஸ்க்கு போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஆடிட்டிங் ரிப்போர்ட் இ ஃபில்லிங் பண்ணுறதுக்கு போகிறேன். அதில் கொஞ்சம் சிக்கல்கள்லாம் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு திண்டுக்கல்லில் உள்ளவங்க பண்ணாங்க, அதனால் அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்குது. கர்த்தர் அதெல்லாம் கரெக்ட் பண்ணுவார் அப்படின்னு விசுவாசத்தோடு நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸு, உங்கள் அக்கௌண்ட்ஸ் புக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஆகவே இன்றைக்கி நான் அந்த வேலையை பார்க்க போகிறேன். ஆடிட்டிங் ரிப்போர்ட் இ ஃபில்லிங் பண்ணுறதுக்கு பார்க்க போகிறேன். அது பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு தர்பன் ஐடியில் தர்பன் ஐடி கிடச்சிரும். இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு தர்பன் ID கிடச்சிரும். அது கிடச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அந்த காரியங்களுக்கு மேலே மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் எனக்கு ஒரு ஆலோசனை தந்தார். ஆகவே அன்பானவர்களே, அதுக்காக நான் போயிட்டுருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறம் திங்கக்கிழமை அந்த amendment deed of the trust document பதிவு பண்ணுவேன். ஏன்னா அவங்க ஏற்கனவே ஆடிட்டிங் ரிப்போர்ட் தந்திருக்காங்களே, அதை வச்சு களக்காடு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போய் அந்த amendment deed of the trust அதை பதிவு பண்ணுவேன். திங்கக்கிழமை பதிவு பண்ணுவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கையில் கொஞ்சம் இதை சரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் காசு மிச்சப்படுத்தி வச்சுருந்து இந்த காசு கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா குறிப்பிட்ட டைமில் வரலல்ல அவங்க.
கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆகவே அந்த காசை வச்சு இந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்டு, இந்த அமெண்ட்மெண்ட் ரெஸ்ட் ஆஃப் டீடு இதெல்லாம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு நான் அதை செலவு பண்ண போகிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஏன்னா அதுதான் முக்கியம், இதை விட அதுதான் முக்கியம் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே இப்பொழுது இந்த கூடாரத்தில் பின்னால் கிடக்க அதெல்லாம் இப்போ நான் சரி பண்ண போகிறதில்ல, சரி பண்ண போகிறதில்ல. எனக்கும் உடம்பும் இதாக இருக்குது. ஏன்னா அந்த குறுக்கு பிடிச்சது இன்னும் சரியாகலை சரியாகலை. ஏதோ ஆண்டவர் கிருபையினால் அதை வச்சு தான் ஒப்பேற்றிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? எது எப்படியோ நான் என் தரப்பில் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செய்ய தீர்மானமாக இருக்கேன். ஆகவே இன்றைக்கி இப்பொழுது காலையில் கரெக்டாக ஏழேகால் மணி, எட்டு மணிக்கு திருநெல்வேலிக்கு பஸ் இருக்குது. ஆகவே இப்பொழுது நான் கிளம்பிட்டேன். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? இதுதான் என்னுடைய நிலைமை அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆமாம், இதில் நான் உறுதியாக இருக்கேன், இதில் நான் உறுதியாக இருக்கேன். இனி நான் இந்த கூடாரத்தெல்லாம் பற்றி கவலைப்பட பட போகிறதில்ல. ஏன்னா அது என்னன்னு போனாலும் சரி, நான் என் தரப்பில் செய்ய வேண்டியதை செய்ய போகிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆமேன். Praise the Lord. Thank you Jesus. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.